நம்ம ஆனந்தி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் இப்போ இப்படி ஒரு மெடிக்கல் மிராக்கல் நடந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியும் அதுக்கப்புறம் அன்புவும் லவ் பண்ற விஷயம் அவங்க மாமாவுக்கு தெரிஞ்சு அவர் இருந்துட்டு இல்லை இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முடியாது, மாப்பிள்ளையோட சம்மதத்தோட தான் இது எல்லாத்தையுமே நடக்குது, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை யாரையும் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு தான் சரி ஓகே போக போக எல்லாம் சரியாயிடும், நீ வந்து பார்த்தீங்கன்னா மாத்திருவ, அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா துளசி மேலே வந்து காதல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன். ஆனால் இப்படி தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணிருக்கவே மாட்டோமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இவங்க அன்புவோட அம்மா கிட்ட வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்திக்கும் அன்புக்கும் இப்போ ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாம இப்போ கோவில் சன்னதியில வச்சு எல்லாமே நல்லபடியா நடக்கிற விஷயம் அவங்களோட மனசுக்கு ரொம்பவே நல்லபடியா வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அன்பு இருந்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன்டாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க சொன்ன மாதிரியே ஏற்பாடுகள் எல்லாமே பலமாகவே நடந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம அன்புவாலையும் ஆனந்தியாலையும் ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே அவங்கள பார்த்துக்கிட்டு அப்படியே நிற்கிறது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வேலையாக இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம அன்பு இருந்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனந்தி இருந்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அன்புவை பார்த்து, அன்பு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாயை திறந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல மாட்டேங்கல அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே பயந்த சுபாவம் போல, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பயந்துகிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மித்ரா இருந்துட்டு அதாவது இன்வைட் பண்ணிட்டு போயிருக்காங்கல்ல, எல்லாருமே போறாங்க, ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறது இல்லை. ஒரு பக்கம் மகேஷ் சார்ல இருந்து அதுக்கப்புறம் மித்ரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க ஆனந்தி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பல மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாறுது. இதை யாருமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேன் தான் சொல்லணும். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மித்ராவோட பிளான் தான் இங்க ஜெயிக்குது. பட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியும் அன்பும் ரொம்பவே சந்தோஷத்தோட இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க அம்மா இருந்துட்டு இந்த விஷயம் நின்ன உடனே இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி ரொம்பவே கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.